Welcome PTN cinema. Director Vikraman இயக்கத்தில் வந்த படங்கள் வெற்றி தோல்வியை தான் பார்க்க போகிறோம். இளைய தளபதி விஜய், கேப்டன் சூர்யா போன்ற பல நடிகர்களுக்கு வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் நமது இயக்குனருமாகிய விக்ரமன். இவர் படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாமர் இல்லாமல் ஒரு கிராமத்து கதையாக ஒரு நல்ல ஒரு படமாக தான் கொடுப்பார். அப்படி எடுத்த படங்களில் தான் வரிசையாக பார்க்க போகிறோம். முதலாவது எடுத்த படம் தான் 1990ஆம் வருடம் வெளிவந்த புது வசந்தம். இந்த படத்தை இயக்கியவர் இவர் தான், விக்ரமன் தான். இந்த படத்தில் இசையமைச்சவர் ராஜ்குமார். இந்த படத்தில் முரளி, சித்ரா, ஆனந்த் பாபு போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி தான். அந்த லவ் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லவ் ஸ்டோரி. சித்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய இடத்து பொண்ணு, அங்கேருந்து வெளியில் வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாழ்ந்து அதில் லவ் பண்ணும், இவங்களுக்கு ஒரு வெற்றி தோல்வியாக ஒரு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு படம், சூப்பர் படம். இரண்டாவது தான் அந்த படம் பெரும்புள்ளி, 1991ஆம் வருடம். இதில் வந்து நடிகர் பாபுன்னு ஒரு பழம்பெரும் நடிகர் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் சுமன் ரங்கா போன்றோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கும் ராஜகுமார் அவர் தான் இசையமைச்சிருப்பார். இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, பெரும்புள்ளிங்கிற அந்த படம். இந்த படம் ஓரளவு சுமாரான ஒரு ஓட்டம் தான் இருந்தது. திரையரங்கில் அந்த அளவுக்கு ஒன்றும் வரவேற்பு ஒன்றும் கிடைக்கல. அடுத்து மூன்றாவது உள்ள படம் தான் நான் பேசி நினைப்பதெல்லாம். இந்த படம் 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் ஆனந்த் பாபு, மோகினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்துக்கு இசையமைத்தவர் சிற்பி. மோஸ்ட்லி இசையமைக்கிறவர் நம்ம விக்ரமனுக்கு சிற்பி, அது மாதிரி ராஜ்குமார், இவங்க தான் இசையமைப்பாங்க. அப்படி அந்த படம். இந்த படம் ஒரு தோல்வி படமாக தான் தெரிந்தது. அந்த அளவுக்கு திரையில் ஒன்றும் ஓடலை. இந்த படம் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு. அடுத்து பார்க்க போகிற படம் தான் நான்காவது படம் தான் கோகுலம். இந்த படம் 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஜெயராம், பானுபிரியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கும் சிற்பி தான் இசையமைச்சிருப்பார். இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்தது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இதில் இறந்துருவார். ஜெயராம் அவர் தான் நடிச்சிருப்பார். இதில் ஒரு கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் படம் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக திகழ்ந்தது. அடுத்து ஐந்தாவது பார்க்க போகிற படம் தான் புதிய மன்னர்கள். இந்த படம் 1994ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் தான் விக்ரம் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறார்கள். இந்த படத்தில் விக்ரமன், மோகினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு அரசியல் சமரசமாக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் விக்ரமன் இயக்கத்தில். இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. இது ஒரு தோல்வி படமாக தான் இவருக்கு ஒரு நட்டத்தை கொடுத்த படமாக இந்த படம் அமைஞ்சது. புதிய மன்னர்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடாத ஒரு படம், விக்ரமன் இயக்கத்தில் வந்த ஒரு படம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் ஆறாவது படம். இளைய தளபதி விஜய் அர்ஜுன் நடிப்பில் வந்த ஒரு பெரிய படம். இது என்ன படம்னா பூவே உனக்காக. வாழ்க்கையில் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு புரட்டி போட்டது. அதிக நாட்கள் ஓடி என்றால் 200 நாள் 250 நாள் கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக பூவே உனக்காக படம் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு லைஃப்பை மாற்றி கொடுத்த படம். இந்த படத்தில் விஜய், சங்கீதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். எம் என் நம்பியார், நாகேஷ் போன்ற பலர் நடிச்சிருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி ப்ளஸ் காமெடின்னு கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான் இந்த படம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் சூரிய வம்சம். ஏழாவது சூரிய வம்சம் 1996ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார், தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் சரத்குமார் வந்து இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு குடும்ப படம். இந்த படத்துக்கு இசையமைச்சவர் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் தான். இந்த படம் பார்த்தீங்கன்னா செம்ம ஓட்டம், செம்ம கலெக்ஷன். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமாருக்கு ஒரு நல்ல குடும்ப படமாக திகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் சரத்குமார் அந்த இளந்தோட்டத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன், நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படம் 175 நாள் ஓடி வெள்ளி விழாவாக இதை கொண்டாடினாங்க. பிரம்மாண்டமாக கொண்டாடிய ஒரு படம் சூரிய வம்சம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் எட்டாவதாக உன்னிடத்தில் என்னை கொடுத்தார். இந்த படம் 1998ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கார்த்திகி, ரோஜா, அஜித்குமார் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சவர் ராஜ்குமார் தான். இந்த படத்தில் அஜித் ஒரு கட்டத்தில் வருவார், அதுக்கப்புறம் அவர் இறந்துருவார், மிலிட்ரி மேனாக இருந்து கார்த்திக் நடிச்சிருப்பார். இந்த படமும் 100 நாள் 170 நாள் கடந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அவர் கொடுத்த படமாக ஓடிச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் நமது கேப்டன் அவர்கள் நடித்த வானத்தை போல. இந்த படம் 2000 வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் 2 வேடத்தில் நடித்திருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த், மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் போன்ற ஒரு குடும்ப படம். அண்ணன் தம்பி பாசத்துக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள எப்படி இருக்குமோ அந்த மாதிரி திரையரங்கில் கலெக்ஷன் அள்ளி கொடுத்த ஒரு படம் வானத்தை போல. இதில் பார்த்தீங்கன்னா வயதான தோட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் இருப்பார். அந்த மஞ்சள் பையன் வச்சுக்கிட்டு அப்படி அந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா பார்க்கவே பக்காவாக சூப்பராக இருக்கும். ஆக்ஷன் ஹீரோ வந்து எப்படி இருக்கிறாங்க மாதிரி இந்த படத்தில் அதுக்கு ஏற்ற மாதிரியே நடிச்சிருப்பார் நம்ம கேப்டன் விஜயகாந்த். மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கண்ட படமாக 175 நாள் கடந்து ஓடிய பெரிய ஒரு வெற்றி படமாக கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸில் வென்ற படம் வானத்தை போல. அடுத்த படம் தான் பத்தாவது பார்க்க போகிற படம் உன்னை நினைத்து. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2002ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சூர்யா, ஸ்னேகா, லைலா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படத்துக்கும் இசை சிற்பி தான் அமைச்சிருப்பார். இந்த படம் என்னென்னா ஒருவர் மேலே அதிகமாக நமக்கு லவ்வர் இல்லையேன்னு ஏங்கி ஏங்கி அந்த படத்தில் வர சீனை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருக்கும். அதில் ஸ்னேகா அவங்கள விரும்புவாங்க. கடைசியில் பார்த்தா தான் காதலிக்கவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு கதையாக எடுத்திருந்தார். இந்த படம் ஓரளவு ஸ்லோவாக போனாலும் ஆனால் கதையை பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி பாடலெல்லாம் சூப்பராக அமைஞ்சிருக்கும். 5 பாடல்கள் பார்த்தீங்கன்னா அப்படி செம்ம இதாக இருக்கும் ராஜ்குமார் இசையில். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் பிரியமானவ தோழி. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மாதவன், ஜோதிகா போன்ற நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் விஜயகுமார் மகா வேறு நடிச்சிருப்பார், ஸ்ரீதேவி வேறு நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஹிட்டு. ஒரு நண்பருக்குள்ள உள்ள ஒரு லவ், பாடல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு. 2003ல் நல்ல ஒரு ஹிட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு படமாக திகழ்ந்தது. நல்லா 100 நாள் கலந்து ஓடிய ஒரு படம். இது கலெக்ஷன் நல்லா தான் போச்சு. அடுத்து நாம் பார்க்க போகிற படம் தான் சென்னையில் காதல். இந்த படம் 2006ஆம் வருடம் வந்தது. இந்த படத்தில் பரத், ஜெனிலியா போன்றவர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா பரத் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, ஒரு சுமாரான இதுதான். ஆனால் காதல் படம் தான், நல்லா எடுத்திருந்தார். எப்போவுமே நம்ம அவருக்கு இந்த மாதிரி ஸ்டோரி வந்து செட் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரியாதை, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு 13ஆக மரியாதைன்னு 2009ஆம் வருடம் எடுத்தார். இந்த படத்தில் விஜயகாந்த் அவர்கள் அப்பா மகனை 2 தோட்டத்தில் நடிச்சிருப்பாங்க.
மீனா, மீரா ஜாஸ்மி போன்ற நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 50-70 நாள் கடந்து ஓடிடுச்சு. அந்த அளவுக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒன்றும் இது பண்ணலை. ஆனால் கேப்டன் படத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தது ப்ரொடியூசருக்கு நஷ்டம் ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த படத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் அப்படி தான் வந்துச்சு, நல்லா வந்தது. அதனால் இந்த படம் ஒரு சுமாரான வரவேற்பு தான் பெற்றது. ஆனால் ஒரு நல்ல படம் இந்த படம். அடுத்து பார்த்தீங்கன்னா 14வதாக எடுத்த படம் தான் நினைத்து யாரோ. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமுக நாயகன் தான் ரஜித் மேனன் தான் நடிச்சிருப்பார். நிமிஷா சுரேஷ் தான் அந்த படத்தில் ஹீரோ நடிச்சிருப்பார். இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி படமாக தான் இருக்கும். இந்த படத்தில் ஜெயம் ரவி கூட ஒரு கெஸ்ட் ரோலில் வருவார். ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. போன்ற ஒரு 14 படங்களில் நம்ம விக்ரம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வெற்றி தோல்விங்கிறது இருந்தாலும் அதிகமாக வெற்றியை தான் கொடுத்துருக்கிறாரு. கேப்டன் படம், தளபதி படம் என பயங்கர வெற்றியை கொடுத்த படமாக, வெள்ளி விழா கண்ட படமாக பூவே உனக்காக, சூரிய வம்சம், வானத்தை போல போன்ற வெள்ளி விழா படங்களையும் கொடுத்துருக்கிறார் நம்ம விக்ரம். விக்ரம் டைரக்ஷன் என்றாலே படம் நல்லாயிருக்கும். அவர் படத்தை நம்ம விரும்பி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இது போல் சினிமா செய்திகளை நிறைய.